கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக ஹலலோ கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம் ஹாலலோயா நன்றி இயேசுவே நன்றி இயேசுராஜா ராஜா யா ஹலலு யா இயேசுவே உடைய பரிசுத்த ரத்தத்தால் எங்களுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை கழுவும் எங்களை பரிசுத்தப்படுத்தும் கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம் என்ற பாடலை நாம் பாடுவோம் கர்த்தரை நம்பியே ஜீவிப்போ கவலை கஷ்டங்கள் தீந்திடும் கைவிடாக் காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றிக் கொள்வோம் வாழி நடந்திடும் கென்றும் கர்த்த துணை உண்மை வழி நடந்திடும் உத்தமான கென்றும் கர்த்த துணை கண்கள் லாவன் மீது வைத்திடுவார் கரு தாய் காத்திடுவார் கண்கள்டுவ கரு தாய் காத்திடுவார் கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம் கவலை கஷ்டங்கள் தீந்திடும் கைவீடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றிக் கொள்வோம் உள்ள மாதின் வாரங்களை உக்கமாய் கர்த்தரிடம் சொல்லுவோம் உள்ள மாதின் வாரங்களை கர்த்தரிடம் சொல்லுவோம் இக்கட்டு நேர ோம் இசு வந்தாதரிப்பா இக்கட்டு நேரத்தில் கூப்பிடுவோம் இயேசு வந்தாதரிப்பா கத்தரை நம்பியே ஜீவிப்போம் கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும் கைவீடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றிக் கொள்வோம் கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றிக் கொள்வோம் ரெண்டு நாளாகவும் பத்தொன்போதாவது அதிகாரம் பதினோராவது வசனம் லெஜிஸ்டர் பைபிள்ஸ் டு செகண்ட் க்ரானிக்கல்ஸ் சாப்டர் நைன்டீன் அண்ட் வேர்ஸ் இலவன் இதோ ஆசாரியனாகிய அமரியா கர்த்தருக்கு அடுத்த எல்லா நியாயத்திலும் இஸ்மவேலின் குமாரனாகிய செபதியா என்னும் யூதா வம்சத்தின் தலைவன் ராஜாவுக்கு அடுத்த எல்லா நியாயத்திலும் உங்களுக்கு மேலான நியாயாதிபதிகள் லேவியரும் உங்கள் கைக்குள் உத்தியோகஸ்தராய் இருக்கிறார்கள் நீங்கள் திட இருந்து காரியங்களை நடத்துங்கள் உத்தமனுக்கு கர்த்தர் துணை என்றான் இந்த வார்த்தைகளை சொல்லியது யோசபாத் ராஜா ஜெகோஷபர் சேஸ் திஸ் வேர் விரீடு நைன்டீன் அண்ட் வேர்ஸ் நைன் பத்தொம்போதாவது அதிகாரம் எட்டு ஒன்பதுலேயே நீங்கள் வாசித்தீங்கன்னா அவர்கள் எருசலேமில் வந்திருக்கும்போது யோசபாத் லேபியரிலும் ஆசாரியிலும் இஸ்ரவேலுடைய வம்ச தலைவரிலும் சிலரை கர்த்தருடைய நியாயங்களை குறித்தும் விவாத விஷயங்களை குறித்தும் விசாரிக்கும்படி எருசலேமில் நியமித்து அவர்களுக்கு கட்டளையிட்டதாவது நீங்கள் கர்த்தருக்கு பயந்து உண்மையோடும் உத்தம இருதயத்தோடு நடந்து செய்ய வேண்டியது என்னவென்றால் நானாவித இரத்த பழி சங்கதிகளும் பிரமாணத்திற்கும் கற்பனைக்கும் கட்டளைகளுக்கும் நியாயங்களுக்கும் அடுத்த நானாவித வழக்கு சங்கதிகளும் தங்கள் பட்டணங்களிலே குடியிருக்கிற உங்கள் சகோதரரிடத்திலிருந்து உங்களிடத்தில் வரும்போது அவர்கள் கர்த்தருக்கு நேரஸ்தராகாத படிக்கும் உங்கள் மேலும் உங்கள் சகோதரர் மேலும் கடும் கோபம் வராத படிக்கும் நீங்கள் அவர்களை எச்சரியுங்கள் நீங்கள் இப்படி செய்தால் நேரஸ்தராக மாட்டீர்கள் என்று சொல்லிவிட்டு இந்த காரியங்களை சொல்லி இவர்கள் நியாயாதிபதிகளாக இருக்கிறாங்க நீங்கள் உண்மையோடும் முத்துமை இருதயத்தோடும் நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு கடைசியாக யோசுபா சொன்ன வார்த்தை நீங்கள் திட மனதாக இருந்து காரியங்களை நடத்துங்கள் உத்தமனுக்கு கர்த்தர் துணை நம்ம உத்தம இருதயத்தோடு தேவனை சேவிக்கும் பொழுது காரியங்களை செய்யும் பொழுது கர்த்தர் நமக்கு துணையாக இருப்பார் அதனால்தான் அஹ் யோபு குறித்து எழுதப்பட்ட விஷயத்தில் யோபின் புஸ்தகம் இருபத்தி ஏழாவது அதிகாரம் ஆறாவது வசனத்திலே யோபு ஐந்தாவது வசனத்திலே யோபு இப்படியாக சொல்லுகிறார் நீங்கள் பேசுகிறது நீதி என்று நான் ஒத்துக்கொள்வது எனக்கு இருப்பதாக என் ஆவி பிரிய மட்டும் என் உத்தமத்தை என்னை விட்டு விளக்கேன் யோபுடைய சிநேகிதர் வந்து யோபின் துக்கத்தை பார்த்து அவனுக்கு ஆறுதல் சொல்ல வந்தார்கள் இப்படி ஆறுதல் சொல்லிக்கொண்டே இருக்கும்பொழுதே அவங்களுடைய மனதில் அவங்க நினைக்கிறது நீங்கள் உண்மையாக இருந்து உத்தமமாக செவிச்சிருந்தால் உங்களுக்கு இந்த கஷ்டம் வந்திருக்குமா நீங்கள் ஏதாவது கர்த்தருக்கு விரோதமாக செஞ்சுருப்பீங்க அதனால தான் உங்களுக்கு இது வந்தது என்று சொல்லி சில காரியங்களை அவங்க சொல்லும் பொழுது யோக சொல்லுகிறார் நீங்கள் பேசுகிறது நீதி என்று நான் ஒத்துக்கொள்வது எனக்கு தூரமாக இருப்பதாக என் ஆவி பிரிய மட்டும் என் உத்தமத்தை என்னை விட்டு விளக்கேன் என்று யோபு சொல்லுகிறார் யோபுடைய உத்தமத்தை குறித்து அவங்களுடைய வைஃபும் சா சாட்சி சொல்கிறாங்க கர்த்தரும் சொல்கிறார் என் தாசனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ உத்தமனும் என்று அவங்க வைஃப் சொல்கிறாங்க நீங்கள் இன்னும் உடைய உத்தமத்தில் உறுதியாய் நிற்கிறீரோ என்று கேட்கிறார்கள் அப்படியாக யோபு உத்தம குணத்தோடு வாழ்ந்தார் என்று பார்க்கிறோம் சங்கீதம் பதினைந்திலே நாம் வாசிக்கிறோம் கர்த்தாவே யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான் யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான் உத்தமனாய் நடந்து ஃபர்ஸ்ட் குவாலிஃபிகேஷனே நீங்கள் பார்த்தீங்கன்னா யார் கர்த்தருடைய கூடாரத்தில் தங்குவான் என்று பார்க்கும்பொழுது உத்தமனாய் நடக்கிறவர்கள் பழைய ஏற்பாட்டிலே காலேபே குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது விடின் நம்பர்ஸ் சாப்டர் ஃபோர்டீன் அண்ட் வேர்ஸ் டுவெண்ட்டி ஃபோர் என் பதினான்காவது அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனம் என்னுடைய தாசநாகிய காலேப் வேறே ஆவி உடையவனாய் இருக்கிறபடியினாலும் உத்தமமாய் என்னை பின்பற்றி வந்தபடியினாலும் அவன் போய் வந்த தேசத்திலே அவனை சேர பண்ணுவேன் அவன் சந்ததியார் அதை சுதந்திரித்து கொள்ளுவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறது நம்ம இங்கே பார்க்கிறோம் அப்படியாக உத்தமமாய் இருக்கிறவர்கள் மேலே கர்த்தர் பிரியமாய் இருக்கிறார் என்று பார்க்கிறோம் அவர்கள் கர்த்தருடைய பர்வத்திலே வாசம் பண்ணுவார்கள் எல்லாவற்றிற்கும் மேலாக உத்தமனுக்கு கர்த்தர் துணையாக இருப்பார் ஸ் ஸ்தோத்திரம் அப்பா அவமை துதிக்கிறோம் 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 ஆண்டவரே ஆண்ட ஒரே நடக்க உங்களுடைய வழிகளிலே நாங்கள் ஆண்டவரே உற்சாகம் கொள்ள ஆண்டவரே கிருபை தரும்படி நாங்கள் செபிக்கிறோம் அப்பா அந்தவுடைய காலமேனை உத்தமமாய் பின்பற்றினபடியால் என்று எழுதப்பட்டிருக்கிறது யோபு சொல்லுகிறார் என் ஆவி பிரிய மட்டும் என் உத்தமத்தை என்னை விட்டு விளக்கேன் என்று சொல்லுகிறார் அப்படியாக கர்த்தாவை உத்தமமாய் உமையை பின்பற்ற எனங்களுக்கு கிருபை தரும்படி சொல்லிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே ஆமேன் யாரும் சேர்ந்து சொல்லுவோம் என் நாத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி என் அவருடைய உடைய நாமத்தை ஸ்தோத்திரி என் நாத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி கர்த்தர் செய்த சகல உபகாரங்களே மறவாதே குட் மார்னிங் ஹாவ் அ குட் டே யூ